இன்றைய தினமும் ஹொக்கி விளையாட்டை, முக்கியமாக ஹொக்கி விளையாட்டை பற்றி இன்னும் பல விடயங்களை மூட பகிர்ந்து கொள்ள மாத்தளை சாஹிரா கல்லூரியின் பழைய மாணவர் சங்கத்தின் அமைப்பின் கீழ் ஹொக்கி விங்ஸின் தலைவர் முயின் மசாக்கின் இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
இன்று வந்து நிறைய விடயங்கள் நாங்கள் பேச போகிறோம். முக்கியமாக அது எல்லாத்துக்கும் முதல்ல ஹாக்கி பற்றி தான் நாங்கள் முக்கியமாக பேச போகிறோம். அதற்கு முதல்ல உங்களுடைய மாத்தளை சாஹிரா கல்லூரி பற்றி ஒரு சிறிய அறிமுகம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
முதலாவதாக எங்கை எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதற்கும் எங்கே எங்களை இங்கே அழைத்தமைக்குமாக நாங்கள் Athavan டிவிக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், ஹொக்கி ஆர் ஆர்வமுள்ள அனைவரும் மற்றும் பழைய மாணவர் பாட மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கம் சகலரது சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேவேளை ஆட Athavan TV, ஆதவன் ரேடியோ உட்பட எங்களுக்கு ஊடக அனுசரணை வழங்கியதற்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாத்தளை சாஹிரா கல்லூரியை பொறுத்தவரை எழுபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் ஆரம்பத்தில் இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. இது ஒரு தேசிய பாடசாலை. இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்படுவதற்கு காரணமாக ஒரு அமைந்த ஒருவரை நாங்கள் நன்றியோடு நினைவு கூற வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பாடசாலை வளாகத்தை வந்து பார்த்தால் தெரியும், இது ஒரு கார்டன் போன்ற அழகான ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் அமைந்திருக்கின்ற பாடசாலை. மாத்தளை சமூகத்தை பற்றி, மாத்தளை முஸ்லிம்கள் வர்த்தகம் செய்பவர்களை நான் கல்விமான்களாக மாற்றுவேன் என்ற பிரகடனத்தோடு இந்த வளாகத்தை மாத்தளை முஸ்லிம் மக்களுக்கு பாடசாலைக்கு வழங்கிய மறைந்த வி டி நாணயக்கார அவர்களை நாம் நன்றியோடு நினைவு கூற வேண்டி இருக்கிறது. அத்துடன் மாத்தளை சாஹிரா கல்லூரி இந்த தேசத்துக்கு நிறைய பிள்ளைகளை, கல்விமான்களை, டாக்டர்களை, இன்ஜினியர்களை, ஸ்போர்ட்ஸ்மேன்களை, அதே போன்று நிறைய ஹாக்கி ஹாக்கி பிளேயர்களையும் வழங்கியிருக்கின்றது. அந்த அடிப்படையில் மாத்தளை பிரதேசத்தில் ஹாக்கி என்பது ஒரு மிகவும் பிரசித்தமான ஒரு விளையாட்டு. மாத்தளை மாவட்டம் இந்த நாட்டுக்கு, இந்த தேசத்துக்கு நிறைய ஹாக்கி வீரர்களை தயார்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையில் மாத்தளை சாஹிரா கல்லூரியும் ஒரு கணிசமான பங்களிப்பை செய்திருக்கிறது.
கண்டிப்பாக நீங்கள் சொல்லும் போதே உங்களுடைய பாடசாலைக்கு நீங்கள் கொண்டுள்ள அன்பு, அதே போல பழைய மாணவர் சங்கம் அப்படிங்கும்போது பாடசாலை விட்டு நாங்க ஒரு காலகட்டத்தில் எப்பவுமே நாங்க விலகிடுவோம். அதுக்கப்புறமா வந்து இத்தனை வருடங்களாக பாடசாலைக்காக பணிபுரிகிறது அப்படிங்கிறது ஒரு பழைய மாணவர் சங்கத்தின் கீழே ஒரு பெரிய விடயம். முக்கியமாக நீங்க சொல்லும்போது மாத்தளை வந்து ஹாக்கிக்கு மிகவும் பிரபல்யம் பெற்றது, மிகவும் திறமைசாலிகள் அங்க இருக்காங்க ஹாக்கிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்க கேட்க போன அந்த கேள்வியும் அதுதான். அதாவது நிறைய விளையாட்டுகள் இருக்கு இல்லையா, கிரிக்கெட்டா இருக்கலாம், ஃபுட்பாலா இருக்கலாம், நிறைய விளையாட்டு விளையாட்டு துறைகள் இருக்கு. முக்கியமாக ஹாக்கிக்காக உங்களுடைய பாடசாலை இவ்வளவு பிரபல்யமாக இருக்கிறதும் நீங்க ஹாக்கி கொடுக்குற முக்கியத்துவம் எதனால அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
மாத்தளையை பொறுத்த வரைக்கும் ஜோர்ஜ் மாண்ட் என்பவரால் மாத்தளை பாடசாலைகளுக்கு ஹாக்கி அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த நாள் தொட்டு மாத்தளை சாஹிரா கல்லூரி மிக திறமையான வீரர்களை இந்த நாட்டுக்கு வழங்கியிருக்கிறது. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஹாக்கி விளையாட்டில் ஜாம்பவான்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்திய அணியுடன் மோதி ஸ்ரீலங்கா ஒரு திறமையான விளையாட்டை காட்டியிருந்தது. அந்த அணியில் மாத்தளை சாஹிரா கல்லூரியை சேர்ந்த ஆறு வீரர்கள் தேசிய அணியில் இருந்தார்கள். அது ஒரு முக்கியமான ஒரு மைல்ஸ்டோன். அதே போன்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாத்தளை சாஹிரா கல்லூரி அதை தொடர்ந்தும் இந்த நாட்டுக்கு வழங்கிய நிறைய தேச வீரர்கள் இருக்கிறார்கள். சில பெயர்களை நாங்கள் கட்டாயம் கூறியாக வேண்டும். அதில் தவிர்க்க முடியாத ஒரு பெயர் வந்து ஏஜேஎம் ஃபாரூக் அவர்கள். அவர் வந்து மாத்தளை சாஹிரா கல்லூரியில் இருந்து தேச நேஷனல் டீமுக்கு வந்தவர், நேஷனல் டீமின் பயிற்றுவிப்பாளராக இருந்தவர். அதை தொடர்ந்து நிறைய நேஷனல் பிளேயர்களையும் உருவாக்கிய ஒருத்தர். அதே போன்று எம்ஜேஎம் முலாஃபர் அவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இருபத்தி மூன்று வருஷம் தேசிய அணியில் இடம்பெற்றிருக்கிறார். அவரும் நேஷனல் கேப்டனாகவும் நேஷனல் கோச்சாகவும் இருந்திருக்கிறார். அதே போன்று தற்போதைய நேஷனல் டீமின் தலைமை பயிற்றுவிப்பாளராகவும் என்னுடைய நண்பர் ரிஃபாஸ் அவர்கள் கடமையாற்றுகிறார்கள். அண்மையில் தே ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட இலங்கை அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக இருந்து நாட்டுக்கு பெருமையையும் சிறந்த பெருப்பெயர்களையும் எடுத்து தந்திருக்கிறார். அதே போன்று இதுவரை மாத்தளை சாஹிராயிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் தேசிய மட்டத்தில் தேசிய அணிக்கு தங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அதே போன்று ஜூனியர் நேஷனல் பிளேயர்ஸ் இருபத்தி மூன்றுக்கு வயதுக்கு கீழே உள்ள தேசிய அணியில் கணிசமான வீரர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மாத்தளை அதாவது தேசிய ஸ்கூல்ஸ், நேஷனல் ஸ்கூல்ஸ் டீம், இந்த நம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் இரண்டு மூன்று வீரர்கள் மாத்தளை ஜஹிராவிலிருந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மெர்கன்டைல், அதாவது வர்த்தக நிறுவனங்களின் கூட்டு அணி, டிஃபென்ஸ் அதாவது பாதுகாப்பு இதுகளின் கூட்டு அணி, அதே போன்று ஸ்டேட் சர்வீஸ் அணி, மாத்தளை டிஸ்ட்ரிக்ட் அணி, இது எல்லாத்திலுமே ஒவ்வொரு வருடமும் சாஹிரா மாணவர்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை காட்டியிருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய இந்த ஹாக்கி விங்ஸின் செக்ரட்டரியாக இருக்கிற கசாலி அவர்கள் இலங்கைக்கு முதல் முறையாக சாஃப் கேம்ஸில் பிரோன்ஸ் மெடல் எடுத்து தந்தவர். அதே போன்று ஃபஹாட் என்ற எங்களுடைய இந்த ஹாக்கி விங்ஸில் இருக்கிறவர் அண்டர் சிக்ஸ்டீன் நேஷனல் டீமை கேப்டன் பண்ணினவர். இந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஹிஸ்ட்ரி மாத்தளை ஜாகிராவுக்கு இருக்கின்றது ஹாக்கியை பொறுத்தவரையில்.
நீங்க சொல்லும் போதே தெரியுது அந்த கேள்வி கேட்டதுக்கான ஒரு பலன் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு வரலாறு ஹாக்கிக்காக உங்க பாடசாலைக்கு இருக்கு. முக்கியமாக மாத்தளை சஹிராவில் இம்முறை ஜூன் பத்தாம் தேதி நடக்க இருக்கு இந்த ஹாக்கி லீக் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன? நீங்க சொல்ல வரலாறுலயே ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிறது புரியுது. அதையும் தாண்டி ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அதுல இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு நீங்க சொல்றீங்க?
உண்மையில் இந்த மாத்தளை ஜஹிராவுடைய ஹாக்கி செலப்ரேட் பண்ணக்கூடிய வேண்டிய ஒரு விஷயம். அதை பாதுகாப்பது, அதை டெவலப் பண்ணுவது, அதே நேரம் அடுத்த ஜெனரேஷனுக்கு அதை சரியாக கொண்டு போய் கொடுப்பது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. இந்த வரலாறு பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த ப்ரொடக்ஷன் கண்டினியூ ஆக வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் தான் ஹாக்கி விங்ஸை ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ வந்து ஒரு டூர்னமெண்ட்டை ஒரு ஆர்கனைஸ் பண்ணின காரணம் வந்து எங்களோட பழைய மாணவர்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து புதிய மாணவர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு கொடுக்கறது முதலாவது காரணம். ரெண்டாவது எங்களோட ஒரு கெட் டுகெதர், அதாவது எல்லோரையும் ஒன்றிணைக்கும் போது அதால் வார ஸ்கூலுக்கு வார ஸ்பிரிட், அதே மாதிரி எங்களோட பழையவர்களை ஒன்றிணைச்சு விளையாடுறதுல இருக்கிற சந்தோஷம். உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலர் வந்து வெளிநாட்டிலேருந்து டிக்கெட் போட்டுட்டு இந்த டூர்னமெண்ட்டில் கலந்து கொள்ளணும்னே வராங்க. ஸோ இது எல்லாத்தையும் செலப்ரேட் பண்ணுறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நாங்கள் வந்து பார்க்குறோம் எவ்ரி டூ இயர் இதை மாதிரி ஒரு டூர்னமெண்ட் கண்டினியூ ஆகிடுச்சின்னு சொன்னால் அந்த வைப்ஸ் வந்து அப்படியே லைவாக இருக்கும்.
கண்டிப்பாக நிறைய பேருக்கு அது பொருந்தும். ஆஹ் பாடசாலை ஞாபகங்கள் அப்படிங்கிறது பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு புத்தகமே எழுதலாம் அந்த அளவுக்கு ஒரு ஞாபகங்கள் இருக்கும். கண்டிப்பா அந்த காலகட்டத்துல நாங்க எங்க பாடசாலைகளுக்கு விளையாடும் போது எங்களுக்குள்ள ஒரு ஸ்பிரிட் இருக்கும். நாங்க பாடசாலைகளுக்காக எப்படியாவது வெற்றி பெறணும் இந்த போட்டியில் அப்படின்னு. அதையும் தாண்டி இப்போ இத்தனை வருஷம் கழிச்சும் நீங்க சொன்னது போல வெளிநாட்டுல இருந்து வராங்க அப்படின்னா அந்த ஹாக்கி அப்படிங்கிற ஒரு விடயம், அந்த ஒரு விளையாட்டின் மேல இருக்க பற்று அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. அதே போல எதிர்கால திட்டம் என்னவாக இருக்கு? இப்ப நீங்க சொன்னீங்க ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறையும் இந்த மாதிரி நாங்க திட்டமிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எதிர்காலத்துல இன்னும் அதையும் தாண்டி இன்னும் பல திட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா விளையாட்டு அப்படிங்கிறது பாடசாலையில் தான் அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு ஆரம்பமாக இருக்குது, ஆரம்ப புள்ளியாக இருக்குது. நிறைய விடயங்கள் பகிர்ந்திருந்தீங்க. அதே போல ஹாக்கி லீக் இந்த போட்டி எந்த விதத்துல நடக்க போகுது, என்ன மாதிரி திட்டங்கள் அந்த ஹாக்கி லீக் பற்றி வச்சிருக்கீங்க நீங்க?
இது ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஃபார்மட். என்னான்னு சொன்னால், இதுதான் ஜஹிராட ஹிஸ்ட்ரியில் நாங்கள் இப்படி ஒரு லீக் வைக்கிறோம். நீங்கள் ஸ்ரீலங்காவில் எல்லா ஸ்கூலையும் எடுத்து பார்த்தீங்கன்றால் இதை மாதிரி டோர்னமெண்ட் எனக்கு தெரிஞ்சதுக்கு ஒரே ஒரு ஸ்கூலில் தான் நடந்திருக்குது. அதை தவிர ஜஹிரா தான் இது ரெண்டாவதாக இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு ஸ்கூல். மேபி ஃப்யூச்சரில் மற்ற ஸ்கூல்களும் இதை மாதிரி ஃபார்மட்டுக்கு வரலாம். அதே போல் மாத்தளையை எடுத்தீங்கன்னா மாத்தளை ஸ்கூல்ஸில் இதுதான் ஃபஸ்ட் டைம். இது எப்படி நடக்குதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பிளேயர்ஸ் ப்ரெசன்ட் அண்ட் பாஸ்ட், பழையவர்களும் புதிய மாணவர்களும் ஒரு குழுவாக அமைக்கப்பட்டு இவங்களுக்கு பனிரெண்டு ஓனர்ஸ் வராங்க. டீம் ஓனர்ஸ் பன்னிரெண்டு பேர் வராங்க. பன்னிரெண்டு டீம் நேம்ஸ் இருக்குது. இந்த பன்னிரெண்டு டீம்ஸும் வந்து நூற்றி இரு நாற்பது பேருக்குமாக ஆக்ஷனில் கலந்து கொள்கிறாங்க. சரியாக இந்த ஐபிஎல் சிஸ்டம் மாதிரி. இதுக்கு வந்து நாங்கள் ஒரு டீமுக்கு வந்து டென் மில்லியன் இமேஜினரி கிரெடிட் கொடுத்துருக்கிறோம், காசாக இல்லை, நான் மானிட்டரி. இப்போ இவங்க வந்து இந்த அமௌண்ட்டை வச்சு ஒவ்வொரு பிளேயரையும் கொள்வனவு செய்வாங்க ஏலத்தில். அந்த ஏலம் வந்து ஏற்கனவே ஜூன் ஒன்றாம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. நாங்கள் பார்த்தோம் சில பிளேயர்ஸ் வந்து ஃபைவ் மில்லியன் ஃபோர் மில்லியன்ன்ற அமௌண்ட்டுக்கு கூட போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஓனர்ஸ் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டினாங்க ஒவ்வொரு பிளேயரை கொள்வனவு செய்கிறதுல. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் மில்லியன்ன்றது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொட்டில் ஹாஃப். ஒரு பிளேயருக்கு அந்த அளவு செலவழிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் சில டீம் ஓனர்ஸ் ஒவ்வொரு பிளேயரையும் எந்த அளவுக்கு அவங்க டீமில் உள்வாங்கணும்னு சொல்லி நினச்சிருக்கிறாங்க, அதுக்காக போட்டி போட்டு இருக்கிறாங்கன்றது எங்களுக்கு விளங்குது. இப்போ இந்த பனிரெண்டு டீம்ஸும் ஜூன் பத்தாம் தேதி குரூப் ஃபார்மட்டில் வந்து டிவைட் பண்ணி குரூப் சாம்பியன் ஆகணும். அந்த குரூப் சாம்பியன்கள் எல்லாரும் சேர்ந்து கடைசியாக செமிஃபைனல் ஃபைனலுக்கு வருவாங்க. ஒரு டீம் வந்து ட்ரோஃபியை லிஃப்ட் பண்ணும்.
நீங்க சொல்லும் முறை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு முறையாக இருக்கு. ஐபிஎல் லீக் எப்படி இருக்குமோ அந்த ஒரு அந்த ஒரு கட்டமைப்புல தான் நீங்க திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த சுவாரஸ்யங்களை தாண்டி இப்ப நீங்க சொல்லும் போதே கண்டிப்பாக ஹாக்கி விளையாடும் இப்போ பாடசாலையில் படிக்கும் மாணவர்களுக்கு இது வந்து மிகவும் உற்சாகமானவும் ஒரு ஊக்குவிப்பாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதையும் தாண்டி ஜூன் பத்தாம் தேதி பாடசாலை கோலாகலமாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அழகா புரியுது. அதையும் தாண்டி எதிர்கால திட்டங்களை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அதாவது இப்ப நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்க முதலே சொல்லியிருந்தீங்க இனிமே எதிர்வரும் காலங்கள்ல வந்து இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை செய்யறதா ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு. எதிர்கால திட்டங்கள் என்னவாக இருக்கு?
நாங்கள் நிறைய திட்டங்களை வகுத்திருக்கிறோம். என்னான்னு சொன்னால் முதலாவது வந்து இந்த இந்த ஸ்போர்ட்ஸை வந்து இந்த நாட்டில் டெவலப் பண்ணுறது. இந்த நாட்டுக்கு எங்களுக்கு வேண்டிய அளவுக்கு ரெப்ரசன்டேட்டிவ்ஸை வந்து எங்களோட ஸ்கூலில் இருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது. இப்போ அந்த ப்ரொடக்ஷன், அதே நேரம் பெர்ஃபார்மன்ஸ், அதே நேரம் இந்த வீரர்களோட ஃப்யூச்சரை பாதுகாக்கிறது, அதாவது அவங்களோட ப்ரோக்ரஸ், இதுதான் எங்களோட எய்ம். இந்த திட்டத்துக்கு கீழே நாங்கள் இந்த ஹாக்கி லீகுக்கு பிறகு ஒரு வேலை செய்கிறோம் வந்து எங்களோட ஹாக்கி வரலாறை பாதுகாக்கிறது. அதுக்கான ஒரு டாக்குமெண்ட்ரி நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறோம். அது வந்து வளர்ந்து வர பிளேயர்ஸுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அதோடு நாங்கள் ஸ்கூலுக்கான பத்து வருஷம் திட்டம் ஒன்று வகுக்கிறோம் ஹாக்கிக்காக. அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த ஹாக்கி பிளேயர்ஸ் விளையாட்டு வீரர்களுக்கு வந்து தேவையான எல்லா சாஃப்ட் ஸ்கில்ஸ், அதே நேரம் எடுகேஷன், அவங்க வந்து எடுகேஷன்லேயும் எக்ஸல் ஆகணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டு போகுது. ஸோ அதே மாதிரி நாங்கள் இன்டர்நேஷ்னல் கோச்சஸை கொண்டு வந்து, இன்டர்நேஷ்னல் வீரர்களை கொண்டு வந்து ஸ்கூலில் வந்து கோச்சிங் கேம்ப்ஸ் ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். இந்த மாதிரி வேலை திட்டங்கள் நிறைய போகுது. நெக்ஸ்ட் இயர் வந்து நாங்கள் எப்படி இந்த ஹாக்கி லீகை செஞ்சோமோ அதே மாதிரி ஸ்கூல்ஸுக்கு இடையிலான ஒரு டூர்னமெண்ட்டையும் மாத்தளையில் ஏற்பாடு செய்கிறதுக்கு திட்டம் வகுத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம்.
நீங்க சொல்லும் போதே எதிர்கால திட்டங்கள் மிகவும் துல்லியமாக இருக்கு. கண்டிப்பா இந்த எதிர்கால திட்டங்கள் ஆஹ் கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மாத்தளை சாஹிரா கல்லூரி ஹொக்கியில வந்து ஒரு பெரிய இடத்தை வகிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆஹ் நீங்க சொல்லும் போதே ஆஹ் பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய பேருக்கு வந்து பழைய மாணவர்களா இருக்க நிறைய பேருக்கு தன்னுடைய பாடசாலைக்கும் நிறைய விடயங்கள் பண்ணணும், தன்னுடைய பாடசாலையின் முக்கியத்துவத்தையும் தான் கொண்டு போகணும் அப்படிங்கிற கண்டிப்பா ஒரு உற்சாகமும் ஒரு தன்னம்பிக்கை ஒரு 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 தூண்டுதல் வந்து கண்டிப்பா உங்களுடைய பேச்சு மூலமாக நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல நீங்க சொல்லியிருந்தீங்க உங்களுடைய பாடசாலையிலிருந்து தேசிய அணிக்கு நிறைய பேர் வந்து ஆஹ் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படின்னு. அதையும் தாண்டி இந்த முறை நடக்க போற இந்த ஹாக்கி லீக்ல வந்து பழைய மாணவர்கள் புதிய மாணவர்கள் இணைந்து செய்ய போறாங்க அப்படின்னும் ஆஹ் நீங்க சொல்லியிருந்தீங்க. இதை பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்கமா, அதாவது இப்போ பழைய மாணவர்கள் வந்து ஒரு அணியாகவும் புதிய மாணவர்கள் அணியாகவும் இருக்கும்போது அது ஒரு வித்தியாசமான ஒரு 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 வழிமுறை இல்லையா? ஏன்னா பழைய மாணவர்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த போட்டியினுடைய நுணுக்கங்களை தாண்டி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா புதிய மாணவர்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியா இருக்கும் உங்களை விட, நுணுக்கங்கள் வந்து அதாவது உடல் வலிமை வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கும்னு அப்படி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் கேட்ட கேள்வி முதலாவது வந்து தேசிய பயிற்றுவிப்பாளர்கள் எங்களோட ஸ்கூல்ல இருந்து நாலு பேர், மிஸ்டர் முசம்மில், ஏஜேஎம் ஃபாரூக், முலாஃபர் அவர்கள், அதோட தற்போது கோச்சாக இருக்கிற ரிஃபாஸ் அவர்கள் பயிற்றுவிப்பாளர்களாக இருந்திருக்கிறாங்க. அந்த கெப்பாசிட்டியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பிளேயர்ஸையும் தாண்டி பிளேயர்ஸை உருவாக்குற மேனேஜ் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி. அந்த வகையில் தான் இவ்வளவு நம்பர்ஸ். இப்போ நாங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன், சில ஸ்கூல்ஸில் நூற்றி நாற்பது பேரை திரட்டேலுமான்றது ஒரு கேள்வி. ஹாக்கியை பொறுத்த வரைக்கும் ஃபுட்பால் கிரிக்கெட் மாதிரி இல்லை. அப்போ நூற்றி நாற்பது பேரை திரட்டக்கூடிய ஒரு வலிமையான பாடசாலையாக மாத்தளை சாஹிரா இருக்குது. அது ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் இந்த நீங்கள் ஹாக்கி ஃபார்மட் எடுத்தீங்கன்னா எங்களோட டூர்னமெண்ட்டில் பதினாறு வயது தொடக்கம் எழுபது வயது வரையான வீரர்கள் பங்கு பெற்றாங்க. இப்போ எழுபது வயது ஒருத்தர் வந்து இன்னும் ஹாக்கி டச்சில் இருக்கிறாரு, அவர் வந்து பதினாறு வயது மாணவனோட போட்டி போட்டு ப்ளே பண்ண போகிறாருன்றது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அப்போ அந்த மாதிரி ஒரு டேலண்ட் பூல் எனக்கு இருக்குது. இப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய நேஷனல் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. பன்னிரெண்டு பேரை நாங்கள் வந்து இயர்மார்க் பண்ணி அவங்கள வந்து ஐக்கன் பிளேயர்ஸாக போட்டிருக்கணும். அதே மாதிரி டாப் டேலண்ட்டுன்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. இவங்களை வந்து நாங்கள் ஈக்குவலாக டீமுக்கு டிவைட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு பிறகு இருக்கிற மேஜர் பூலில் இருந்தும் ஸ்கூல் பிளேயர்ஸில் இருந்தும் தான் ஒவ்வொரு டீமும் ஃபார்ம் ஆகிருக்குது. இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஒவ்வொரு டீமும் கம்பீட் பண்ணுறதுக்கு பேலன்ஸாக இருக்கணும். அப்போ தான் அந்த டூர்னமெண்ட் வந்து கடைசி வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த விஷயம் ஓகே. அதே மாதிரி ஸ்கூல் பிளேயர்ஸும் பழைய மாணவர்களும் ஒன்றா சேரும் போது இந்த புதிய ஜெனரேஷன் பழைய ஜெனரேஷன்கிட்டருந்து நிறைய விஷயங்கள் படிக்க போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் வரப்போகுது. அதோட அவங்க டீமாக என்கேஜ் ஆகும் போது டீம் ஸ்போர்ட்டுன்றதே ஒரு என்கேஜ்மெண்ட் தான். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகும், அவங்க கண்ட் கண்டெக்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மென்டர்ஷிப் கிடைக்கும். இது மூலம் அவங்களோட ஹாக்கி ஜேர்னியை வந்து அவங்க ஒரு லாங் டேர்ம் பிளான் பண்ணிக்கொள்ளுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் ஒவ்வொரு டீமும் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கிறோம்.
புதிய மாணவர்கள் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கையாடுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விடயம். அதுலையும் தாண்டி பாடசாலை வந்து எவ்வளவு ஒத்துழைத்தாலும் இந்த மாதிரி விடயங்கள் செய்யும் போது இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களும் ஒத்துழைத்தாதான் நீங்களும் வந்து அதை முன்னோக்கி கொண்டு போக முடியும். அந்த ஒரு வகையில உங்களுடைய பாடசாலையில இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் எந்த அளவுக்கு அதை ஒத்துழைக்கிறாங்க?
ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா அவங்க எல்லாரும் நல்லா மோட்டிவேட் ஆகியிருக்கிறாங்க. இது ஒரு கார்னிவல் அட்மாஸ்பியர் ஸ்கூலில், ஆகவே எல்லாரும் நல்ல மோட்டிவேட் ஆகியிருக்கிறாங்க. அதே நேரம் வந்து ஆல்ரெடி சில டீம்ஸ் ஒண்டா டீமு லஞ்சுக்கு போகிறாங்க, டின்னருக்கு போகிறாங்க, ஸ்ட்ராட்டஜிஸ் அமைக்கிறாங்க, டெய்லி ப்ராக்டிஸ் செஷன்ஸ் செய்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க மிச்சம் சந்தோஷமாக இருக்குது. இதுகளை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு எதிர்காலத்தோட மேலே ஒரு நம்பிக்கை ஒன்று வருது, ஸ்கூலோட ஹாக்கி இன்னும் நல்ல நிலைமைக்கு வரும்ண்டு. ஆகவே பழைய மாணவர்களும் சரி, மாடர்ன் ஹாக்கியில் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் கிராஸ் கோர்ட்டில் விளையாடினோம், இப்போ அது வந்து எஸ்ட்ரோடர்ஃப் க்கு போயிருக்குது. அதே நேரம் ஸ்பீட், அதே நேரம் அனலைசிஸ், இதெல்லாம் வந்து டெக்னி டெக்னிக்ஸ் டெக்னாலஜி நிறையா யூஸ் பண்ணப்படுது. ஸ்கூல் ஹாக்கியை பொறுத்த வரைக்கும் எல்லா பெரிய பாடசாலைகளும் இன்றைக்கி மிகவும் ஆர்வமாக ஹாக்கியில் இறங்கியிருக்கிறாங்க. நிறைய பட்ஜெட் அதுக்கு போகுது. ஆகவே நாங்களும் இந்த எல்லா பெரிய தேச இந்த தேசத்தில் உள்ள எல்லா பெரிய பாடசாலைகளுக்கும் சேலஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஈக்குவல் ஃபுட்டிங்கில் போகிறதுக்கு நாங்கள் இந்த இதை ஒரு ஸ்டார்ட்டாக அமைச்சு கொள்ளலாம்.
அதே போல இப்போ நீங்க பழைய மாணவர்களாக இருக்கீங்க இல்லையா? இந்த பழைய மாணவர்களாக இருக்கும்போது இப்போ மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து எதிர்காலத்துல இன்னும் சில வருடங்கள் அவங்களும் பழைய மாணவர்களாக மாற போறாங்க. ஸோ நீங்க இத்தனை வருடங்களாக ஒரு அமைப்பின் கீழே பாடசாலைக்காக இவ்வளவு உழைத்திருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் பழைய மாணவர்கள் சங்கத்தின் மறுபடியும் இணைகிறனா, அதையும் தாண்டி நீங்க அவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை, ஒரு படிப்பினைன்னா என்னன்னு சொல்லுவீங்க?
அதாவது கட்டாயம் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவர் ஸ்கூலை விட்டு அவுட் ஆகிட்டாருன்னு சொன்னால் பழைய மாணவர் சங்கத்தில் வந்து இணைஞ்சு கொள்ளணும். அவர் அந்த டே அவர் அவுட் ஆகிறதுல இருந்து அவர் வந்து இந்த எலும்னையில் வந்துடுவார். இப்போ அவங்களுக்குள்ள ஆலோசனை என்னன்னு சொன்னால், இப்போ ஜஹீரா ஒரு கிரேடில் ஹாக்கி ஆஃப் ஹாக்கியாக இருக்கிறதா இருந்தால் அந்த எனர்ஜியை அப்படியே கண்டினியூ பண்ணுறது. இப்போ நாங்கள் செஞ்சதையும் விட சிறப்பாக அவங்க செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த ஊக்குவிப்பை ஒரு மெசேஜாக நாங்கள் இப்போ இப்போ ப்ரெசன்ட் பாய்ஸுக்கு சொல்லிக்கொள்கிறோம்.
ஒரு குறுகிய நேரத்துல வந்து ஹாக்கி பற்றியான ஒரு பெரிய வரலாறும், அதே போல் உங்களுடைய பாடசாலையில் ஹாக்கி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு, ஹாக்கிக்காக நீங்க எவ்வளவு செய்திருக்கீங்க, இனி வரும் காலங்களிலும் மாணவர்களுக்காகவும் பாடசாலைகளுக்காகவும் எவ்வளவு விடயங்கள் செய்ய போறீங்க, இந்த எல்லா விடயங்களும் ரொம்ப அழகா பகிர்ந்திருந்தீங்க. அதையும் தாண்டி இந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதி நடக்க இருக்க ஹாக்கி லீக் பற்றியான ஒரு விவரங்களும் நீங்க கண்டிப்பா பகிர்ந்திருந்தீங்க. ஹாக்கி லீக் வந்து நீங்க சொல்றதை பொறுத்த வரைக்கும் கேட்கும்போது ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாடசாலைக்கு, ஒட்டுமொத்த பாடசாலைக்கு ஒரு பெருமை சேர்க்க போகும் ஒரு நிகழ்வாக இருக்க போகுது. அதையும் தாண்டி பழைய மாணவர்கள் நீங்க சொன்ன மாதிரி பல காலங்களுக்கு அப்புறம் பாடசாலையோட இணைய போறாங்க. ஒரு கோலாகலமான ஒரு ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு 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 நட்போ அந்த ஒரு ஒரு நிகழ்வு இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கு. அதையும் தாண்டி உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், நீங்க சொன்ன அனைத்து திட்டங்களும் வந்து ஆஹ் சாஹிரா, அதாவது மாத்தளை சாஹிரா கல்லூரிக்கு வந்து ஆஹ் ஒரு சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. உங்களுடைய எதிர்கால திட்டம் எல்லாம் சரிவர நடக்கணும் அப்படின்னு நாங்களும் வாழ்த்துக் கொள்கிறோம்.
மீண்டும் Athavan TV நிறுவனத்துக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி.